ஐயப்பனோட ஒரு முக்கால் வாசி சக்தி இந்த கோயில தான் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? மகர ஜோதி அன்னைக்கு கட்டாயமா இந்த கோயிலோட நட சாத்தியே ஆகணும் அப்படின்னு சபரிமலையிலிருந்து சொல்லக்கூடிய அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில் எங்க இருக்கு? நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கு நான் சொல்ல போற கோயில் தெரியும். சில ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. உண்மையிலே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குருவுக்கு ஐயப்பன் கொடுத்த அந்த முக்கியத்துவம் தான் இந்த ஸ்டோரியா இருக்கும்னு நினைக்கிறார். சோ களரி மேல அதிகமா ஈடுபாடு கொண்டவர் ஐயப்பன். அப்படியா களரியை சொல்லி கொடுத்த அந்த குரு இருக்காருல்ல, அந்த குருவுக்கு ரொம்ப வயசாகி சபரிமலையில போய் ஐயப்பனை பார்க்க முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்துல படுத்திருக்காரு. அப்படி வருத்தத்துல படுத்திருந்தவருக்கு கனவுல வந்தவர் தான் நம்ம ஐயப்பன். வந்து என்ன சொன்னாரு தெரியுமா? நீங்க என்ன சபரிமலையில வந்து பார்க்க வேண்டாம், உங்களை நான் வந்து பார்க்கிற, உங்க கூடயே நான் இருக்க, என்னோட முக்கால்வாசி சக்தி நீங்க வைக்க போற கோயில்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போனாராம். ஆனா நான் எப்படி கோயில் கட்டணும்னு சொல்லி சில குறிப்புகள் சொல்லிட்டு போனாராம் ஐயப்பன். வேம்பு நாட்டு அருவியில ஒரு கட்டை வரும், அந்த கட்டை மூலியமா எனக்கு ஒரு கோயில் கட்டுங்க, அந்த கோயில்ல நான் இருப்பேன், என்னோட முக்கால்வாசி சக்தி அந்த கோயிலே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி சொல்லிட்டு ஐயப்பன் மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் அவரும் அதே மாதிரி ஒரு கோயில் கட்டி அங்க வழிபட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஐயப்பனோட முக்கால்வாசி சக்தி இன்னைக்கும் அங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஐயப்பனோட அவர் யூஸ் பண்ண வாளா இருக்கலாம், அவர் கட்டின அந்த துணிகளா இருக்கலாம், இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல முக்கியமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி மகர ஜோதி அன்னைக்கு கட்டாயமா அந்த கோயிலோட நட சாத்தப்படும். ஏன்னா ஐயப்பனோட சக்தி முழுக்க முழுக்க சபரிமலையில தான் இருக்கணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முக்கால் வட்டம் ஐயப்பன் கோயிலான சந்நிதியானது மகர ஜோதி அன்னைக்கு கட்டாயமா மூடப்படும் சொல்றாங்க. இது எங்க இருக்குன்னா Kerala பக்கத்துல ஆலப்புழா அப்படிங்கிற ஒரு இடத்துல, முகாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆஹ் முக்கால் வட்டம் ஐயப்பனாக இன்னைக்கு வரைக்கும் நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கு அந்த இடத்துக்கு ஏன் போறேன்னு தெரியாம இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இதற்காக தான் முக்கால் வட்டம் ஐயப்பனோட முக்கால்வாசி சக்தி அந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதா ஐயப்ப பக்தர்கள் நம்புறாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்ந்து இறந்து மறைஞ்சு போனது அவன் பயன்படுத்தின பொருட்கள் மூலியமா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க, அவன் இருந்த நாட்கள் பத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஐயப்பன் இருந்த குறிப்புகள் நிறைய இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அவர் பயன்படுத்தின வாளா இருக்கலாம், அவர் பயன்படுத்தின துணியா இருக்கலாம், இன்னைக்கு வரைக்கும் அவர் வாழ்ந்த அரண்மனையா இருக்கலாம், அவர் போய் சேர்ந்த அந்த சபரிமலையா இருக்கலாம். அதனால ஐயப்பன் உயிரோட வாழ்ந்து இருந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி குறிப்புகள் நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். நான் சொன்ன மாதிரி ஐயப்பன் வந்து என்னைக்குமே அம்மாவுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்தாருங்கிறது புலி மூலியமா தெரியும். குருவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படிங்கிறது எனக்கு தனியா ஒரு கோயில் கட்டுங்க, என்னோட முக்கால்வாசி சக்தி உங்களே சாரும் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி ஐயப்பனோட அடுத்தடுத்து அடுத்து அவரு நான் இனிமேல் டைரக்டா சபரிமலை போய் சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்தோன்னு இல்லாம ஐயப்பனோட சார்ந்து தொடர்புடைய கோயில்கள் அவ்வளவு கோயில்கள் இருக்கு, அவ்வளவு இடங்கள் இருக்கு, அவ்வளவு ஆஹ் அவரோட யூஸ் பண்ண பொருட்களா இருக்கலாம், அவர் வந்துட்டு போன இடங்களா இருக்கலாம், அவர் புலியோட வந்துட்டு போன அந்த பாறை பதிந்த இடங்களா இருக்கலாம், அவ்வளவு குறிப்புகள் இருக்கு. ஸோ ஐயப்ப பக்தர்கள் இந்த தடவை சபரிமலைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி இடங்களை பாருங்க. இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.